அவங்க 400 கோடி இவங்க கோவிலேருந்து ஈட்டுறாங்க அப்படின்னாக்க அதில் அவங்களுடைய டிபார்ட்மெண்ட் செலவு, அறநிலையத்துறை முழுக்க செலவு இதில் பாதி கூட இருக்காது.
ஓகே. துறையோட ஓகே.
இந்த ஐடிஎம்எஸ்க்காக தனிப்பட்ட கோயிலிருந்து வற்புறுத்தின்னு சொல்லணும், வற்புறுத்தி ஒவ்வொருத்தர்கிட்டும் 5 லட்சம், 10 லட்சம், 15 லட்சம் கலெக்ட் பண்ணுறாங்க. கமிஷனரே தனக்கே ஒரு சர்க்குலர் கொடுத்து தானே அதை அப்ரூவ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுது. இது வந்து ஒரு சட்டத்திலே ஒரு விசித்திரமான ஒரு என்ன சொல்றது, அரகண்ட் ஒரு சர்க்குலர் விட்டு நீ 15 லட்சம், நீ 10 லட்சம், நீ 5 லட்சம்னு கலெக்ட் பண்ணி அது யார்கிட்ட கொடுக்குறாங்க இந்த கான்ட்ராக்டை?
அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் Shree TV நேயர்களை சந்திப்பதில் அளவற்ற மகிழ்ச்சி. ஆலய வழிபடுவோர் சங்கத்தின் மூத்த உறுப்பினர் கி. நாகராஜன் அவர்கள் நம்மோடு இணைந்து தொடர்ந்து அரசு கையில் ஆலயங்கள் குறித்த, அரசு கையில் என்னென்ன அந்த HRNC டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன நடக்குது அப்படிங்கக்கூடியதெல்லாம் தொடர்ந்து நம்மோடு விவாதித்து வருகிறார். இந்த வார நிகழ்ச்சியில் அவரை Shree TV நேயர்கள் சார்பாக இனிதே வரவேற்கிறேன். வணக்கம் sir. ITMS integrated temple management system, அது என்ன சார்?
management
அது எதுக்காக, அது எதனுடைய பயன்பாடு, அதில் என்ன இருக்குது அதில்?
நீங்கள் அறநிலைத்துறை அவங்களுடைய சர்க்குலர் படி பார்த்தாக்க டெம்பிள் மேனேஜ்மெண்ட் இதில் பல வேலைகள் இருக்குது.
ஓகே சார்.
இதில் ஒன்று கோவில் சொத்துக்களை பராமரிக்கிறது, இரண்டாவது இந்த பக்தர்கள் அவங்களுக்கு உள்ளான டிக்கெட்டு, வழிபாட்டு நேரங்கள், சில பழைய பெரிய கோவில்கள்லாம் பழனி, திருச்செந்தூர், ஸ்ரீரங்கம்
ஸோ டெம்பிளோட எல்லா டேட்டாவும் அதில் கவர் ஆகிடுது சார்.
எல்லாமே டேட்டா ப்ளஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், பக்தர்களுடைய வசதிக்கு என்னெல்லாம் செய்யணும் எல்லாமே அதில் கவர் ஆகி ஒரு integrated system,
Administration, okay, including properties of temple,
including properties, income எல்லாமே இதில் வந்துடும்.
everything.
இதில் அது தவிர கோயில்கள் சொத்துக்களும் இதில் வந்துடும். அசையா சொத்துக்கள், மற்ற
Okay, லீஸ், ரெண்டட் எல்லாமே இன்க்ளூடிங் எவ்ரி திங் வந்துடும்.
எல்லாமே இதில் வந்துடும், ஃபுல்லாகவே இதில் வந்துடும்.
ஓகே,
நிர்வாகம் திறன்பட கோயிலை நிர்வாகம் செய்கிறதுக்கு இப்போ இருக்கிற டெக்னாலஜியை பயன்படுத்தி மற்ற கம்பெனிகளுக்கெல்லாம் தனி கம்பெனிகளுக்கெல்லாம் ERPன்னு சொல்கிறாங்க, enterprise Resource management.
பயன்படுத்தி enterprise resource planning.
அதே மாதிரி கோயில்களுக்கான ஒரு ERPன்னு சொல்லலாம். அது இதை வரவேற்கத்தக்கதான்.
Okay sir. So வரவேற்கத்தக்கது சார்.
அது
இப்போ இதில் போய் நம்ம பார்த்துடலாம் இல்லையா, ஒரு கோவிலுக்கு மாதம் அந்த உண்டியல்லேருந்து வந்த வருமானம் என்ன, அதிலிருந்து எடுத்து இந்து அறநிலையத்துறை செய்து கொண்ட செலவு என்ன, இப்படிங்கக்கூடிய தகவலும் அதில் வந்துருமா சார்?
எல்லாமே வரணும். அவங்களுடைய பிளான் படி பார்த்தாக்க ITMS உடைய ஸ்கோப் பார்த்தாக்க அதில் வரவு செலவுகள், கோவிலுடைய சொத்துக்கள், பக்தர்கள், அந்த கோவில் சம்பந்தமான தகவல்கள், ஸ்தல புராணங்கள் எல்லாமே அதில் வந்துடணும்.
ஆக மொத்தம் இது ஒரு அருமையான ஒரு சிஸ்டம், இது இந்த அரசு கொண்டு வந்திருக்கு.
எக்ஸலண்ட் சிஸ்டம் கண்டிப்பாக.
இப்போ இதற்கு ஒரு பெரும் தொகை செலவாயிருக்கும் இல்லையா சார்? ஏன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாமே ஒரு பெரிய ஒரு சிஸ்டத்தை, ஒரு கம்பெனியை முழுக்க இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வராங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தனி பெரிய முதலீடு போடுற மாதிரி இருக்கும், அதுக்கான மெயின்டெனன்ஸ் காஸ்ட்னு இருக்கும். அப்படின்னு பார்க்கும்போது இந்த செலவினம் எந்த தொகையிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கும் சார்? இதுவும் டெம்பிள் வருமானத்திலேருந்து தான் வந்திருக்குமா, இல்லை இது அரசு அவர்கள் தனிப்பட்ட முறையில ஹிந்து அறநிலையத்துறைக்காக ஒதுக்கப்பட்ட செலவினமா சார் இது?
கிட்டத்தட்ட இந்த ஸ்கீம், இந்த ITMS வந்து 5-6 வருஷமாக பேசப்பட்டிருக்கு. இது வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்க, நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, கோவில் நிர்வாகத்துக்கு அறநிலைத்துறை கோவிலிலிருந்து ஈட்டப்படும் வருமானம் 12%, அது கிட்டத்தட்ட 400 கோடி அவங்களுக்கு வருஷத்துக்கு ஈட்டுறாங்க. இந்த 400 கோடியில் அந்த டிபார்ட்மெண்ட் செலவுன்னு பார்த்தாக்க மிக கம்மி.
இதில் ஊதியமும் வந்துருதா சார் இதில், இன்க்ளூடிங் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்சஸ்?
இது எல்லாமே அவங்க 400 கோடி இவங்க கோவிலிருந்து ஈட்டுறாங்க அப்படின்னாக்க, அதில் அவங்களுடைய டிபார்ட்மெண்ட் செலவு, அறநிலையத்துறை முழுக்க செலவு இதில் பாதி கூட இருக்காது.
Okay okay துறையோட ஓகே.
கிட்டத்தட்ட 200 இருக்கும் அதுக்கான ஒன்றும். அதை தவிர 6 ஆண்டுக்கு, அதை தவிர 628 செயல் அலுவலர்கள் இருக்காங்க.
நீங்கள் ஆண்டுக்கு தானே சொல்கிறீங்க இல்லையா சார்? ஆண்டு சேலரிஸ் அவங்களோட,
அவங்களுடைய சேலரி இதுக்கு அப்பாற்பட்டு அந்தந்த கோவில்களிலிருந்து தான் ஈட்டப்படுகிறது.
அதுதான் நான் கேட்க வந்தேன். அப்போ அவங்களுடைய சேலரி தனியாக போகுது சார்.
அது தனி. EO மட்டும், ஒரு கோவில் EOனாக்க அந்த அவங்களுடைய சேலரிஸ், எக்ஸ்பென்சஸ்
ஓகே, இஓ அவங்களோட டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்பென்சஸ் இருக்குது, டிரைவரோட சேலரி இருக்குது.
எல்லாமே இதெல்லாம் இப்போ இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக பார்க்குற செலவுகள். ரெண்டு. இப்போது ITMS அப்படின்னாக்க ஒரு நிர்வாகம் தான் அது. அதனால் ITMS செலவுகள் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபீஸ் அப்படின்னு கலெக்ட் பண்ணுறாங்க இல்லையா, 400 கோடி கிட்டத்தட்ட 12%, அதுலேருந்து தான் அவங்க செலவு செய்யணும்.
12% சொன்னீங்க சார்.
ஆனாக்க அவங்க என்ன செய்கிறாங்க இப்போது, இந்த ITMSக்காக தனிப்பட்ட கோயிலிருந்து வற்புறுத்தின்னு சொல்லணும், வற்புறுத்தி ஒவ்வொருத்தர்ட்டும் 5 லட்சம், 10 லட்சம், 15 லட்சம் கலெக்ட் பண்ணுறாங்க.
ஓ, ஒவ்வொரு கோவில்கிட்டேருந்தும் சார்.
ஆமாம், எங்களுக்கு வந்து RTI பதில்படி முன்னாடி 1,13,00,000 ரூபாய் கலெக்ட் பண்ணி
அதாவது இந்த ஆப்புக்குள்ள மொத்த செலவு சொல்கிறீங்க சார்.
எவ்வளோ செலவாச்சுன்னு எனக்கு தெரியாது, அதுபடி எந்த விவரமும் கிடையாது எங்கேயுமே. ஆனாங்க இவங்க எவ்வளவு பணம் எடுத்தாங்கன்னு தான் தெரியும், கோவிலிருந்து எவ்வளோ கலெக்ட் பண்ண தெரியும். முதலாக அவங்க ஒரு அறிக்கையில் கமிஷனர் ஒரு அறிக்கையை விடுறார், இந்த மாதிரி இந்த ITMSக்கு 1,13,00,000 ரூபாய் செலவு செய்தாகிவிட்டது, இன்னும் இதற்கான செலவுகள் கூடுதலாக இன்னும் 2 கோடி ரூபாய் தேவைப்படுகிறது. அதற்காக கீழ்கண்ட கோவில்கள் சட்டப்பிரிவு 36 கீழ் விண்ணப்பிக்கவும் ஒன்று போட்டு கீழே ஒரு லிஸ்ட்டு, பல கோயில்கள் லிஸ்ட்டு, ஒவ்வொரு கோயில்களுக்கும் 10 லட்சம், 15 லட்சம், 20 ஒரு சர்க்குலர் விடுறாரு. இது ஒரு விசித்திரமான சர்க்குலர். ஏன்னு கேட்டாக்க, இவர் கேட்கறது சட்டப்பிரிவு 36 கீழ் விண்ணப்பிக்கவும். சரி, 36, ஆமாம், கமிஷனர்
இவர் சார், இவர் கமிஷனர் இல்லையா சார்? கமிஷனர் இஓஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு.
இஓங்கிறவர் கமிஷனருக்கு கீழே செயல்படுகிற ஒரு ஊழியர், கரெக்டா? இப்போ செக்ஷன் சட்டப்பிரிவு 36 என்ன சொல்றது?
36.
சட்டப்பிரிவு 36 என்ன சொல்றதுனாக்க, அந்த கோவிலுடைய ட்ரஸ்டீஸ் அறங்காவலர்கள் உபரி நிதியிலிருந்து பணம் எடுத்து அந்த பணத்தை நம்ம பட்ஜெட் பண்ணாத செலவு செய்யணும் அப்படின்னாக்க அதற்கான விண்ணப்பங்கள் கமிஷனருக்கு அனுப்பி அவருடைய அனுமதி பெற்று அதற்காக செலவு செய்யலாம்.
இந்த உபரி நிதிங்கிறதுக்கு என்ன மீனிங் சார்? அது
உபரி நிதினாக்க அந்த கோவிலுடைய செலவுகள் போக சர்ப்ளஸாக இருக்கிற ஃபண்ட்ஸ், உபரின்னு அதான் நினைக்கிறேன் நான், maybe I may be wrong, but surplus வச்சுக்கோங்க.
போக சர்ப்ளஸாக இருக்கிறது
இந்த சர்ப்ளஸ் ஃபண்ட்ஸை எப்படி எதற்காக உபயோகிக்கலாம் அப்படிங்கிறது விண்ணப்பித்து கமிஷனருடைய அனுமதி பெற்று அதை செலவு செய்யலாம். சட்டம் சொல்லுது. எதற்காக செலவு செய்யலாம் அதுவும் சட்டத்திலேயே இருக்குது. சட்டப்பிரிவு 66 கீழே 12 ஹெட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த 12 ஹெட்டிங்ஸில் எது வேணாலும் செலவு செய்யலாம்னு கொடுத்துருக்கு. இப்போது பல கோவில் இந்த இவங்க கமிஷனர் கொடுத்த சர்க்குலரில் முக்கால்வாசி கோவிலில் அறங்காவலர் கிடையாது.
சர்க்குலர்.
அதனால் இந்த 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 சர்க்குலரை இஓக்கு தான் போயிருக்கு, செயல் அலுவலருக்கு தான் போயிருக்கு. இப்போது கமிஷனரே தனக்கே ஒரு சர்க்குலர் கொடுத்து தானே அதை அப்ரூவ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுது. இது வந்து ஒரு சட்டத்திலே ஒரு விசித்திரமான ஒரு என்ன சொல்கிறது, அரகண்ட் ஆக்ட்னு சொல்லணும் அதை. ஏன்னாக்க உங்களுக்கு கொடுத்துருக்கிற அதிகாரத்தை நீங்கள் துஷ்பிரயோகம் செய்கிறீங்க, அது தவறு. ஒன்று, நம்ம சொன்னபடி இந்த ITMSங்கிறது நிர்வாகத்துக்கான ஒரு அடிப்படை கட்டமைப்பு தான் சொல்ல முடியும். அதற்கான செலவுகள் உங்கள் ஏற்கனவே கோயிலுக்கு வசூல் பண்ணுறீங்க, அதில் நிறையா பணம் இருக்குது. அதில் 400 கோடி வருதுனாக்கா சர்ப்ளஸ் நிறையா இருக்குது, அதுலேயும் செய்யலாம். அதை தவிர நீங்கள் கோவில்கள்லேருந்து வாங்குறீங்க, சரி கோவில்களே தரட்டும், அதற்கான என்ன டியூ ப்ராசஸ்ன்னு பார்த்தாக்க அறங்காவலர் கூப்பிடுங்க, கூப்பிட்டு ஒரு மீட்டிங்கை வச்சு இந்த மாதிரிலாம் நம்ம செய்யலாம், உங்கள் கருத்து என்ன, அந்த கருத்தை எடுத்து அவங்களா தானிச்சையாக சரி நன்னா இருக்குது நீங்கள் சொல்கிறது, ஏன்னா ஒவ்வொருத்தராக அங்கே செய்ய முடியாது, ஒவ்வொரு கோயிலுக்கும் தனித்தனியாக நாங்கள் ERP மாதிரி செய்யணுனாக்கா செலவு அதிகமாகும், சென்ட்ரலில் செஞ்சு எல்லாருமே அதை பகிர்ந்துக்கலாம், அது நல்லது தான் அப்படின்னு அவங்களே முடிவுக்கு வந்து அவங்களுடைய தகுதிக்கு தகுந்தாப்புல அதுக்கான கான்ட்ரிபியூஷன் கொடுத்து அதை எடுத்து இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுங்கிறது சரியானது.
சிஸ்டம் கொண்டு வந்திருக்கோம்.
அதை விட்டுட்டு ஒரு சர்க்குலர் விட்டு நீ 15 லட்சம், நீ 10 லட்சம், நீ 5 லட்சம்னு கலெக்ட் பண்ணி அது யார்கிட்ட கொடுக்குறாங்க அந்த கான்ட்ராக்டை? அதுவும் இந்த இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டிய விஷயம்தான் அது.
இது யார் அறிமுகப்படுத்தியது சார் முதல்ல இந்த IMTSன்றதை?
ஏன்னா இந்த ITMS வந்து மதிப்புக்குரிய குமரகுருபரன் அந்த அவருடைய காலகட்டத்தில் தான் அது அறிமுகப்படுத்துன்னு தெரிய வந்தது. அந்த ITMS பொறுப்பு எந்த கம்பெனி ஏற்றுதுங்க தெரியல,
இப்போ யார் நிர்வகிக்கிறாங்கங்கிற ஐடியாவும்
அதுவும் தெரியல. அந்த இந்த சாஃப்ட்வேர் கான்ட்ராக்டை வந்து ஒரு நல்ல கிரெடிபிள் கம்பெனி கொடுத்ததாக தெரியல. இதில் என்ன விஷயம்னாக்க, நம்ம நாட்டில் பல பெரிய ஐடி நிர்வாகங்கள் இருக்குது, உலகளவில் செயல்படுகிறது. எல்லா கம்பெனிக்குமே அவங்களுக்கு ஒரு CSR அப்படிங்கிற ஒரு ஃபண்ட்ஸ் எல்லாம் இருக்குது.
ஃபண்டு.
அதெல்லாம் போட்டு பார்த்தாக்க ரொம்ப சாமானிய செலவு தான் இது. இது சில கம்பெனிகள் HCLO அல்லது இந்த மாதிரி இன்ஃபோசிஸ் அவங்க தனிப்பட்ட முறையிலே செஞ்சு கொடுப்பாங்க, அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. ஆனாக்க இதை வந்து நம்ம தனிமையாக கோவில்களிலிருந்து பணத்தை எடுத்து 113 லட்சம் பத்தலை, 179 லட்சம் இன்னும் தேவைப்படுறதுன்னு சொல்லி அதை வாங்கி, அது எந்த, நான் சொன்ன மாதிரி இது ஆரம்பித்தது 5-6 வருஷம் இருக்கும். அது இன்னும் எந்த அளவில் அது டெவலப் ஆகிருக்குங்கிறது யாருக்கும் தெரியாது.
இது இந்த அக்சஸ் ஃபார் ஒன்லி ஃபார் தான் அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்டாஃபுக்கு மட்டும் இல்லையா sir? This is not for public இல்லையா sir?
இல்லை, அது சொல்ல முடியாது. ஏன்னாக்க பக்தர்களுக்கும் இதில் ஆக்சஸ் இருக்கும். ஏன்னா தனிப்பட்ட முறையில் அந்த கோயிலை பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும், அதோடைய டைமிங்ஸ் என்ன, வழிபாடுகள் என்ன, அதுக்கான டிக்கெட்டுகள் என்ன, அதெல்லாம் கூட அதில் இருக்கும்னு எதிர்பார்ப்பு இருக்குது.
Okay,
இது வந்து இன்டகிரேட்டட் சிஸ்டம், அதான் இன்டகிரேட்டட் டெம்பிள் பேர்லேயே இருக்குது.
management system
இதுவரை செயல்பாடுக்கு வந்த மாதிரி தெரியல. ஆனால் இதில் வந்து என்னன்னாக்கா GIS global geographical information systems படி ஒரு கோயிலுடைய
அந்த லேண்டை முதற்கொண்டு அவங்க அப்டேட் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க.
அப்டேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுவும் நல்ல வரவேற்கத்தக்கதான். இதில் என்ன குறையினாக்க, செயல் அறங்காவலர்களை அப்புறப்படுத்தி அந்த கோவிலுக்கு சார்ந்த மக்களை அப்புறப்படுத்தி தன்னிச்சையாக கவர்மெண்ட்டை அரசே எல்லாத்தையும் எடுத்து செய்யறதுங்கிறது வந்து இது கோவில்களை கவர்மெண்ட் அலுவலர்களாக மாற்றுறதுக்கு இன்னொரு ஸ்டெப்பு தான் அது.
இல்லை, இப்போ இதுலேருந்து ரெண்டு விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிறேன், அதை மறுபடியும் உறுதிப்படுத்திக்கிறேன் சார். ஒன்று, இந்த அப்ளிகேஷன், இந்த சிஸ்டம் வந்து அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு வருடந்தோறும் அவர்கள் எடுக்கக்கூடிய அமௌண்ட்டுக்குள்ள இது வரலை, இதற்கென்று தனியாக தான் அவங்க வந்து செலவு பண்ணியிருக்காங்க.
கரெக்டு.
அந்த ஃபண்டையும் வந்து ஒவ்வொரு டெம்பிள் கிட்டேருந்தையும் அவங்க கலெக்ட் பண்ணியிருக்காங்க, வற்புறுத்தி வாங்குறாங்கன்னு நீங்கள் சொல்றீங்க.
வற்புறுத்தி வாங்குறாங்க.
அதுபோல் ரெண்டாவது, அந்த கமிஷனர் அவர்களே தனக்கு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத நீங்களே ஒரு அப்ளிகேஷன் போடுங்க, அதை நான் அப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஃபண்டையும் ரிலீஸ் பண்ணுறாங்க.
கரெக்டு கரெக்ட்.
கரெக்டு தானே சார்?
இதுதான் நடக்கிறது எல்லாமே.
இதுதான் இந்த சிஸ்டத்தில் இருக்கு
இது மட்டும் இல்லை, இன்னொன்று காமன் குட் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. காமன் குட் ஃபண்டுனாக்க எல்லா கோவிலையும் அவங்க எக்ஸஸ் ஃபண்ட் இருந்தால், சர்ப்ளஸ் இருந்தாக்க அதை வந்து சென்ட்ரல் ஃபண்டாக கொடுத்து அதிலிருந்து வசதி இல்லாத கோவில்களுக்கு அதை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஸ்கீமும் இருக்குது. அதுவும் அந்தந்த கோவில்கள் இவ்வளவு நாங்கள் சர்ப்ளஸ் இருக்குது அதுலேருந்து கொடுக்கணும்னு சொல்லி அவங்க தன்னிச்சையாக கொடுக்க வேண்டியது.
சார். ஓகே. ஆனால்
அந்த காமன் குட் ஃபண்டும் அப்பப்போ கமிஷனர் லெட்டரை போட்டு அந்த EO நீங்கள் 10 கோடி கொடுங்க, நீங்கள் 5 கோடி கொடுங்கன்னு வாங்கி தான் அதுவும் செயல்பட்டு வந்துருக்குது.
நேயர்களே, மீண்டும் ஒரு அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி.
இந்த கோவில்களை நம்ம பாதுகாக்கிறது, நாம் இந்த கோவிலை பாதுகாக்க வேண்டும் அந்த ஒரு நோக்கத்தோடு தான் உழவாரப்பணி ரொம்ப காலமாக மதகுருக்கள் ஆரம்பித்து வச்சாங்க. அவங்களுக்குள்ளேயே பேசி முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கள் இப்போது ஒரு விண்ணப்பங்கள் கொடுத்து இங்கே ஸ்டாம்ப் பேப்பரில் கையெழுத்து போடுங்கன்னு கேட்கல.
அரசுகிட்ட.
அதுவும் இந்த கோவில்களை நாங்கள் கையகப்படுத்தினோம், அதை சீர் செய்து திரும்ப அதை அறங்காவலர் கையில் கொடுத்தோம்னு சரித்திரம் வரலாறு கிடையாது. வேதாரண்யம் கோவிலுக்கு இவ்வளோ சொத்துக்கள் இருக்குது, இவ்வளோ வருமானம் வர வேண்டியது, ஆனால் வரலை, அந்த மாதிரி நிறைய கொடுக்குறாரு.